சென்னையில் மே இரண்டாம் தேதி பாஜக நிர்வாகிகளுடன் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் வேல்முருகன் வழங்க கேட்கலாம். வேல்முருகன், விவரங்கள் பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், குறிப்பாக மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மே இரண்டாம் தேதி தமிழகத்திற்கு இரண்டு நாள் பயணமாக வருகை தர இருக்கிறார். குறிப்பாக சமீபத்தில் தேர்வெழுதி மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஐ ஏ எஸ் அதிகாரிகள் தற்போது தேர்வாகி இருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் விதத்தில் அதற்கான நிகழ்ச்சியில் வந்து தற்போது நிர்மலா சீதாராமன் பங்கேற்க இருக்கிறார். இது மட்டுமின்றி அதிமுக பாஜக கூட்டணி தற்போது சமீபத்தில் ஒன்றிணைந்து தற்போது கூட்டணியானது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில பாஜக நிர்வாகிகளை தற்போது வருகின்ற மே மூன்றாம் தேதி சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி சந்திக்கின்ற பொழுது அதிமுக பாஜக கூட்டணியினுடைய அடுத்த கட்ட அந்த நகர்வுகள் என்பது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பேச்சுவார்த்தையை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச இருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் அதிமுகவினுடைய சில நிர்வாகிகளும் சந்திக்க வாய்ப்பு இருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி வேல்முருகன்.